ஒரு பேரரசின் உதயத்திற்கான முதல் அடிகளை இன்று நாம் காணப்போகிறோம். கிபி மூன்றாம் நூற்றாண்டின் மத்திய காலம் அது. தென்னிந்தியா ஒரு பெரும் மாற்றத்தின் விளிம்பில் நின்றிருந்தது. வடக்கே பரந்து விரிந்த, ஒரு காலத்தில் அசைக்க முடியாததாக தோன்றிய சாதவாகன பேரரசு மெல்ல மெல்ல சிதைந்து கொண்டிருந்தது. இந்த பேரரசின் கீழ் அடங்கியிருந்த பல குறுநில மன்னர்கள் இழந்த தங்கள் சுயாதீனத்தை மீட்டெடுத்துக் கொள்ளும் கனவுகளுடன் காத்திருந்தனர். இந்த குறுநில மன்னர்களில் வீரஞ்செறிந்த ஒருவராக பல்லவ வம்சத்தின் மன்னரான பப்புதேவன் திகழ்ந்தார். கர்மராஷ்டிரா என்று அழைக்கப்பட்ட ஆந்திர கடற்கரை பகுதியை ஆண்ட அவர் தனது மரபு வழி உரிமையையும் வீரத்தையும் நிலைநாட்ட அயராது பாடுபட்டு வந்தார். முற்கால பல்லவ பேரரசை தோற்றுவித்தவர் யார் என்பது பற்றியோ அல்லது அவர்களின் ஆரம்பகால மன்னர்களின் துல்லியமான வரிசை மற்றும் ஆட்சிக் காலங்கள் பற்றியோ திட்டவட்டமான மற்றும் ஒருமித்த வரலாற்று ஆதாரங்கள் இல்லை. இது ஆய்வாளர்களிடையே விவாதிக்கப்படும் ஒரு விஷயம். மேலும் பட்டயங்களின் வாயிலாக அறியப்பட்ட சில அரசர்களைப் பற்றி நாம் தொடர்ச்சியாக ஆராய்வோம். புதிய உதயத்தின் முதல் ஒளிக்கீற்று. கிடைக்கப்பெற்ற ஆதாரங்களின்படி பப்புதேவனைப் போன்று முற்கால பல்லவ மன்னர்களின் காலத்தைத் தொடர்ந்து தோராயமாக கிபி இருநூற்றி ஐம்பது முதல் கிபி இருநூற்றி எழுபத்தைந்து வரை சிவசுகந்தவர்மன் என்ற ஒரு வலிமையான மன்னர் பல்லவ வம்சத்தில் ஆட்சிக்கு வந்தார். அரியணை ஏறிய சிவசுகந்தவர்மன் இளமையிலேயே வீரம் செறிந்தவராகவும் தொலைநோக்கு பார்வை கொண்டவராகவும் திகழ்ந்தார். பல்லவ வம்சத்தை தென்னிந்திய வரலாற்றில் அழிக்க முடியாதபடி நிலைநிறுத்த வேண்டும் என்ற பெரும் கனவுடன் அரியணை ஏறினார். ஒரு சிறு குறுநிலப் பகுதியின் அரசனாக மட்டும் இருந்துவிடக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். சிவசுகந்தவர்மன் மைதவோலு மற்றும் ஹீரஹதகல்லி செப்பேடுகள் சிவசுகந்தவர்மனை பாரத்வாச கோத்திரத்தைச் சேர்ந்தவர் என்று குறிப்பிடுகின்றன. பல்லவர்களின் குலம் குறித்த வரலாற்று விவாதம் முழுமையாக ஒரு முடிவுக்கு வராத ஒரு வரலாற்று புள்ளி என்றாலும் சிவசுகந்தவர்மன் இந்த வேத மரபின் பாரம்பரியத்தையும் வேத சடங்குகளின் முக்கியத்துவத்தையும் தனது ஆட்சியின் அடித்தளமாக அமைத்துக் கொண்டார். இது அவரது ஆட்சிக்கு ஒரு புனிதமான தன்மையையும் மக்கள் மத்தியில் ஒருவித மரியாதையையும் பெற்றுத் தந்தது. ஒரு ஆன்மீக தலைமை அரசியல் அதிகாரத்துடன் இணையும் போது கிடைக்கும் மரியாதையை அவர் நன்கு உணர்ந்திருந்தார். காஞ்சியின் மீதான கனவு, ஒரு புதிய தலைநகரின் தேடல். சிவசுகந்தவர்மன் முதன்மை நோக்கம் பல்லவர்களின் ஆளுகையை மேலும் விரிவுபடுத்துவதாகும்.
சாதவாகனர்களின் வீழ்ச்சிக்குப் பிறகு தொண்டை மண்டலம் என அழைக்கப்பட்டு இன்றைய வடதமிழகப் பகுதி சிறிய அரசர்களால் ஆளப்பட்டு வந்தது. திறமை வாய்ந்த ஒரு சக்தி ஆட்சியில் இல்லாததால் இப்பகுதி ஸ்திரமற்ற நிலையில் இருந்தது. ஆனால் இத்தகைய சூழ்நிலையிலும் கலைகளுக்கும் கல்விக்கும் புகழ்பெற்ற மையமாக திகழ்ந்தது அந்த மாநகரம், அதுதான் காஞ்சி. காஞ்சியின் அரசியல் மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்தை சிவசுகந்தவர்மன் மிகத் தெளிவாக உணர்ந்தார். வெறும் ஒரு நகரமாக அல்லாமல் ஒரு பேரரசின் தலைநகராக இருக்கக்கூடிய அனைத்து தகுதிகளும் காஞ்சிக்கு உண்டு என்பதை அவர் கண்டறிந்தார். காஞ்சியை கைப்பற்றி தனது பேரரசின் தலைநகராக்கும் கனவுடன் அவர் செயல்படத் தொடங்கினார். இது ஒரு வெறும் போர் திட்டம் அல்ல, ஒரு ராஜ்யத்தின் எதிர்காலத்தை கணிக்கும் தொலைநோக்கு சிந்தனை. காஞ்சியின் மீது படையெடுப்பதற்கு முன் சிவசுகந்தவர்மன் தனது படைகளை வலுப்படுத்தினார். அவரது தளபதிகள் போர் உத்திகளில் தேர்ந்தவர்களாகவும், வீரர்கள் போருக்காக தங்களை தயார் செய்தவர்களாகவும், வெற்றியை மட்டுமே நோக்கமாக கொண்டவர்களாகவும் இருந்தனர். தொண்டை மண்டலத்தின் மீது நடத்தப்பட்ட போர் ஒரு சவால் மிக்கதாகவே இருந்தது. அங்கிருந்த குறுநில மன்னர்கள் தங்களால் முடிந்தவரை ஒற்றுமையுடன் எதிர்த்துப் போராடினர். ஆனால் சிவசுகந்தவர்மனின் வியூகங்களும் அவரது படையின் அசைக்க முடியாத பலமும் இறுதியில் வெற்றியை அவரிடமே கொண்டு வந்து சேர்த்தன. காஞ்சி மாநகரம் பல்லவர்களின் வசம் வந்தது. காஞ்சியை கைப்பற்றியது ஏதோ ஒரு நகரத்தை வென்றெடுத்ததைப் போல அமையவில்லை. அது பல்லவ பேரரசின் வளர்ச்சிக்கு ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. காஞ்சி அதன் இயற்கை எழில், வளமான நிலங்கள், கலை மற்றும் அறிவு மையங்கள் என பல்லவ சாம்ராஜ்யத்திற்கு ஒரு புதிய பரிமாணத்தை அளித்தது. சிவசுகந்தவர்மன் காஞ்சியை தனது தலைநகராக்கி அங்கே ஒரு வலிமையான நிர்வாக அமைப்பை உருவாக்கினார். தனது நம்பிக்கைக்குரிய அதிகாரிகளை நியமித்து நகரின் பாதுகாப்பையும் வளர்ச்சியையும் உறுதி செய்தார். காஞ்சி பல்லவ பேரரசின் இதயத் துடிப்பாக மாறத் தொடங்கியது. ஆந்திர பகுதிகளை நோக்கிய பயணம். காஞ்சியில் தனது நிலையை உறுதியாக நிலைநிறுத்திய பிறகு சிவசுகந்தவர்மன் தனது கவனத்தை வடக்கே ஆந்திர பகுதிகளை நோக்கி திருப்பினார். சாதவாகனர்களின் வீழ்ச்சிக்குப் பிறகு இக்குவாகர் மற்றும் பிருகத்பாலாயனர் போன்ற வம்சங்கள் ஆந்திராவின் பல்வேறு பகுதிகளை ஆண்டு வந்தனர். இந்த அரசுகள் பெரும்பாலும் பலவீனமாக இருந்தன. சிவசுகந்தவர்மன் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள தீர்மானித்தார். அவரது கனவு ஒரு பெரும் பேரரசை நிறுவ வேண்டும் என்பதே. ஒரு வலுவான படையுடன் சிவசுகந்தவர்மன் ஆந்திர பகுதிக்குள் நுழைந்தார். இக்குவாகர்கள் மற்றும் பிருகத்பாலாயனர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட போர்கள் கடுமையானதாக இருந்தன. எதிரிகளும் தங்களது நிலத்தை பாதுகாக்க கடுமையாக போராடினர்.
ஆனால் சிவசுகந்தவர்மன் இராணுவ தலைமை, அவரது தந்திரோபாய திறன்கள், எதிரிகளின் ஒற்றுமையின்மை ஆகியன பல்லவர்களின் வெற்றிக்கு வழிவகுத்தன. ஒரு பெரிய போர் ஒருவேளை அமராவதிக்கு அருகிலோ அல்லது வேறு ஏதேனும் முக்கிய நகரத்திலோ நடந்திருக்கலாம். அந்த போரில் சிவசுகந்தவர்மன் படை மாபெரும் வெற்றியை ஈட்டியது. அவரது வெற்றிக் கொடி ஆந்திர மண்ணிலும் கம்பீரமாக பறந்தது. இந்த வெற்றியின் விளைவாக கிருஷ்ணா நதி முதல் பெண்ணாறு வரையிலும் பெல்லாரி மாவட்டத்தின் சில பகுதிகளையும் உள்ளடக்கிய ஒரு பரந்த நிலப்பரப்பு பல்லவர்களின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. ஆந்திர பகுதியின் முக்கிய நகரங்களில் ஒன்றான தானியகடகம் என்று அழைக்கப்பட்ட அமராவதியை அவர் தனது ஆந்திர மாகாணத்தின் தலைநகராக்கினார். இது அவரது பேரரசின் வட எல்லையை வலுப்படுத்தியதுடன் வணிகப் பாதைகளின் மீதான கட்டுப்பாட்டையும் உறுதி செய்தது. பல்லவ பேரரசு ஒரு பரந்து விரிந்த சாம்ராஜ்யமாக உருவெடுத்தது. யாகங்களும் நிர்வாகமும். சிவசுகந்தவர்மன் தனது வெற்றிகளை வெறும் போர்க்கள வெற்றிகளாக மட்டும் பார்க்கவில்லை. தனது ஆட்சிக்கு ஒரு சட்டபூர்வமான மற்றும் மதரீதியான அங்கீகாரத்தை பெற அவர் விரும்பினார். இதற்காக அவர் அக்காலத்தில் மிகவும் மதிப்புமிக்க வேத சடங்குகளான அக்னிஷ்டோமம், வாஜபேயம் மற்றும் அசுவமேதம் போன்ற மாபெரும் யாகங்களை நடத்தினார். இந்த யாகங்கள் அவர் ஒரு சாதாரண மன்னர் அல்ல, ஒரு சக்கரவர்த்தி என்பதை உலகிற்கு பறைசாற்றின. அக்னிஷ்டோமம் அக்னி தேவனை போற்றி செல்வ வளத்தையும் ஆரோக்கியத்தையும் உலக அமைதியையும் வேண்டிச் செய்யும் யாகம். வாஜபேயம் ஒரு அரசன் சக்கரவர்த்தி நிலைக்கு உயரும்போது செய்யப்படும் யாகம். அசுவமேதம் வேத யாகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் சக்கரவர்த்தி நிலையை பெறுவதற்கான ஒரு யாகம். இப்படி இந்த யாகங்கள் சிவசுகந்தவர்மின் இறையாண்மையையும் அவரது ஆட்சியின் புனிதத்தன்மையையும் மக்கள் மத்தியில் ஆழமாக பதிய வைத்தன. இந்த யாகங்களின் மூலம் அவர் தனது சாம்ராஜ்யத்தின் நிலையை வலுப்படுத்தியதுடன் தான் ஒரு சக்கரவர்த்தி என்பதை பிரகடனப்படுத்தினார். இந்த யாகங்கள் குறித்து மைதவோலு மற்றும் ஹீரஹதகல்லி செப்பேடுகளில் குறிப்பிடப்பட்டிருப்பது அவரது காலத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. இவை வெறும் கல்வெட்டுகள் அல்ல, வரலாற்றின் சாட்சிகள். நிர்வாகத்தை பொறுத்தவரை சிவசுகந்தவர்மன் ஒரு திறமையான ஆட்சியாளராக திகழ்ந்தார். அவர் தனது பேரரசை பல மாகாணங்களாக பிரித்து ஒவ்வொரு மாகாணத்திற்கும் திறமையான அதிகாரிகளை நியமித்தார். வேளாண்மை வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளித்தார். நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்தி விவசாய உற்பத்தியை பெருக்கினார். இதனால் மக்கள் மத்தியில் ஒருவித செழிப்பும் அமைதியும் நிலவியது. வரிக் கொள்கைகள் நியாயமானதாகவும் மக்கள் சுமையாக உணராத வகையிலும் அமைந்திருந்தன.
ஒரு நல்ல ஆட்சியாளனுக்குரிய அனைத்து பண்புகளையும் அவர் கொண்டிருந்தார். மக்கள் நலனும் கலை புரவலரும். சிவசுகந்தவர்மன் ஆட்சி வெறும் போர்களும் பிரதேச விரிவாக்கமும் மட்டுமன்றி மக்கள் நலனையும் கருத்தில் கொண்டதாக இருந்தது. அவரது ஆட்சிக் காலத்தில் சமூக நீதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. மைதவோலு பட்டயம் அவர் இரண்டு பிராமணர்களுக்கு ஒரு கிராமத்தை தானமாக வழங்கியதை குறிப்பிடுகிறது. இது அவரது தாராள மனப்பான்மையையும் கல்வி மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு அவர் அளித்த முக்கியத்துவத்தையும் காட்டுகிறது. அவரது நிர்வாகம் வெறும் சட்டங்களால் மட்டும் அமையவில்லை, மனிதநேயத்தாலும் வழிநடத்தப்பட்டது. சிவசுகந்தவர்மன் ஆட்சியில் சமய நல்லிணக்கமும் வேத சடங்குகளுக்கு முக்கியத்துவமும் கொடுக்கப்பட்டதால் சிறிய அளவிலான கோயில்கள் எழுப்பப்பட்டிருக்கலாம். அவர் விதைத்த ஆன்மீக விதைகளே பிற்கால பல்லவர்களின் பிரம்மாண்டமான கோயில் கட்டுமானங்களுக்கு முன்னோடியாக இருந்திருக்கலாம். ஆரம்பகால பல்லவ வம்சாவளியின் வரிசை சில விவாதங்களுக்கு உட்பட்டிருந்தாலும் சிவசுகந்தவர்மன் ஒரு வலுவான அடித்தளத்தை அமைத்ததன் மூலம் பல்லவ ஆட்சி தொடர வழிவகுத்தார் என்பது தெளிவு. அவர் தனது ஆட்சிக் காலத்தில் வெறும் வெற்றிகளை மட்டும் குவிக்காமல் ஒரு தொடர்ச்சியான மற்றும் நிலையான ராஜ்யத்திற்கான வலுவான அடித்தளத்தை அமைத்திருந்தார். அவர் தொண்டை மண்டலத்தையும் ஆந்திராவின் கணிசமான பகுதிகளையும் ஒன்றிணைத்து ஒரு பெரும் பேரரசை உருவாக்கினார். சிவசுகந்தவர்மன் ஆட்சிக் காலம் சுமார் இருபத்தைந்து ஆண்டுகள் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த குறுகிய காலத்திற்குள் அவர் ஒரு சிறிய குறுநில மன்னன் நிலையில் இருந்து தென்னிந்தியாவின் ஒரு முக்கியமான பேரரசராக உயர்ந்தார். அவரது வீரம் மற்றும் ராஜதந்திரம் காரணமாகவே அவர் மகத்தான முற்கால பல்லவ மன்னர் என்று வரலாற்றால் போற்றப்படுகிறார். இந்த சிவசுகந்தவர்மன் ஆட்சி பல்லவ பேரரசின் எழுச்சிக்கு ஒரு திடமான அடித்தளத்தை அமைத்தது. அவரது வீரம், நிர்வாகத் திறன் மற்றும் மதப்பற்று ஆகியவை பல்லவ வம்சத்தை ஒரு மாபெரும் சக்தியாக மாற்றியதில் முக்கிய பங்காற்றின. இப்படித்தான் சிவசுகந்தவர்மன் எனும் மாமன்னன் தென்னிந்திய வரலாற்றின் பக்கங்களில் தனது பெயரை பொறித்து பல்லவ பேரரசின் பொற்காலத்திற்கு வழிவகுத்தார். அவரது கதை இன்றும் நமது செவிகளில் எதிரொலித்து ஒரு பேரரசின் உதயத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. பல்லவ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் வரிசையாக இனிவரும் தொடர்களில் காண்போம். எங்களது மற்ற பதிவுகளைக் காண சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணலாம். நன்றி.